ஆந்திர மாநிலம் நந்தியால் மாவட்டம் டோன் நகரில் போலீஸ் கான்ஸ்டபிளே கொள்ளையனாக மாறிய சம்பவம் வேலியே பயிரை மேய்ந்த கதையாகி உள்ளது. மெடிக்கலில் அமர்ந்து ஒரு பெண் ஊழியர் வேலை பார்த்துக் கொண்டிருந்த போது ஹெல்மெட் அணிந்து வந்த நபர் ஒருவர் அப்பெண்ணின் கழுத்தில் இருந்த ஐந்து சவரன் நகையை பறித்து சென்றுள்ளார். அப்பெண் கூச்சலிடவே பொதுமக்கள் திருடனை மடக்கி பிடித்து தர்ம அடி கொடுத்துள்ளனர். போலீசார் விசாரணையின் போதுதான் அந்த நபருடைய பெயர் ஈஸ்வர் என்பதும் அவரே ஒரு கான்ஸ்டபிள் என்பதும் தெரிய வந்தது. அத்துடன் மதுவுக்கு அடிமையான ஈஸ்வரன் பல மாதங்களாக வேலைக்கு செல்லாமல் திருட்டு தொழிலில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. ஈஸ்வரனை கைது செய்த போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். காரைக்காலில் மீன் ஏற்றி வந்த சரக்கு வாகனத்தின் மீது பைக் மோதி இளைஞர்கள் இருவர் பரிதாபமாக உயிரிழந்தனர். தர்மபுரத்தைச் சேர்ந்த ஸ்ரீராம், ரோஷன் ஆகியோர் அதிவேகமாக சென்றபொழுது எதிரே வந்த சரக்கு வாகனத்தின் மீது பைக் மோதியது. அதில் இருவரும் சம்பவ இடத்தில் பலியாகினர். அது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். புதுச்சேரி புதிய துணைநிலை ஆளுநர் மாளிகை அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் போதை ஆசாமிகளுடைய அட்டகாசம் செய்யக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஜமீன்தார் கார்டன் பகுதியில் ஒரு போதை கும்பல் மது அருந்தியவாறு சாலையில் செல்வோர் வருவோரை கேலி செய்துள்ளனர். பெண்கள், குழந்தைகள் இதனால் வெளியில் வரவே அஞ்சும் நிலையில் காவல்துறை அதிகாரிகள் போதை கும்பல் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்குன்றம் அருகே சரக்கு வாகனத்தில் ரகசிய அறை அமைத்து கடத்தி வரப்பட்ட முன்னூற்றி இருபது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் செங்குன்றம் அடுத்த நல்லூர் சுங்கச்சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த பொழுது ஆந்திராவில் இருந்து சென்னை நோக்கி வந்த தமிழ்நாடு பதிவெண் கொண்ட சரக்கு வாகனம் ஒன்றை மடக்கி சோதனை நடத்தினர். அப்பொழுது சரக்குகளை ஏற்றும் பகுதியில் ரகசிய அறை அமைக்கப்பட்டு நூற்று ஐம்பது பண்டல்களில் கடத்தி வரப்பட்ட இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான முன்னூற்று இருபது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து சரக்கு வாகன ஓட்டுநர் உட்பட இருவரை கைது செய்தனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே விளைநிலத்தில் புகுந்த யானையிடம் விவசாயி கெஞ்சிய வீடியோ வெளியாகியுள்ளது. கடையநல்லூர் அருகே வடகரை பகுதியில் ஒற்றை யானை இரை தேடி இரவு நேரத்தில் விளைநிலத்தில் புகுந்தது. இதை பார்த்த விவசாயி விளைநிலம்தான் தனது வாழ்வாதாரம் என்றும் சேதப்படுத்தாமல் செல்லுமாறும் யானையிடம் கெஞ்சினார். இதையடுத்து அந்த யானை எந்த ஒரு சேதத்தையும் ஏற்படுத்தாமல் அவ்விடத்தை விட்டு சென்றது.
அது பசி, அது பசிக்கு தான் வருது. நம்ம பசின்னு தான் பார்க்கணும். இருந்தாலும் நம்ம வயிற்றுல அடிக்கலாம், காடு ஃபுல்லாக விளைஞ்சு கிடக்கு. போ, அது பசி. உன் பசிக்கு என்கிட்ட இற இல்லைப்பா. போ போ, கோவப்படாத, போ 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 போ. அடி போ, தங்க பிள்ளை இல்லை சொன்னா கேப்பிலா, போப்பா, போ போ போ.
கேரள மாநிலம் கோழிக்கோடு தெற்கு கடற்கரையில் திடீரென இருநூறு மீட்டர் கடல் உள்வாங்கியதால் பரபரப்பான சூழல் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக நீண்ட நேரம் கடலில் அலைகள் தென்படாமல் குளம் போல காட்சியளித்ததோடு கடலில் இருந்து அதிக அளவில் சகதி வெளியேறியதால் அப்பகுதி மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர். மேலும் சுனாமி போன்ற பேரபாய அசம்பாவிதம் நிகழ்ந்துவிடுமோ என்ற பயத்தில் பொதுமக்கள் கடல் அருகே செல்லாததால் கோழிக்கோடு தெற்கு கடற்கரை வெறிச்சோடி காணப்பட்டது. மகாராஷ்டிர மாநிலம் புனேவை அடுத்த ஷிரூர் பகுதியில் காவல்துறை அதிகாரி போதையில் வாகனத்தை இயக்கி விபத்தை ஏற்படுத்தியதில் ஏழு பேர் படுகாயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாலையில் சென்ற ரிக்ஷாவின் மீது ஹேமந்த் பாண்டுரங் என்ற காவல்துறை அதிகாரியின் கார் மோதியதோடு இரண்டு இருசக்கர வாகனங்கள் மீதும் மோதி விபத்து ஏற்பட்டது. அவர் தனது நண்பர்களுடன் இணைந்து மது அருந்திவிட்டு தனது காரில் வீட்டுக்கு திரும்பிய பொழுது இவ்விபத்து நிகழ்ந்துள்ளது. முதலில் இவ்விபத்தை மறைக்க முயன்ற நிலையில் சிசிடிவி காட்சிகள் வெளியானதால் வழக்கு பதியப்பட்டு ஹேமந்திடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மதுரையில் ஏடிஎம் மையம் திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் அதில் இருந்த ரூபாய் நோட்டுகள் கருகி நாசமாகின. கீரைத்துறை புதுமாகாளப்பட்டியில் செயல்படும் ஏடிஎம் மையத்தில் திடீரென புகை வெளியேறி தீப்பற்றியதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து சென்ற தீயணைப்பு துறையினர் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதில் ஏடிஎம் இயந்திரத்தில் இருந்த பணம் முற்றிலும் எரிந்து சேதமான நிலையில் தீக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே மேம்பாலத்திற்கு அடியில் தங்கிய கூலி தொழிலாளினுடைய பெண் குழந்தையை மர்ம நபர்கள் கடத்தி சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சித்தோடு லட்சுமி நகர் அருகே உள்ள கோணவாய்க்கால் பகுதியில் சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் அடியில் துடைப்பம் பின்னுதல் உள்ளிட்ட கூலி தொழில் செய்வோர் வசித்து வருகின்றனர். ஆந்திராவைச் சேர்ந்த வெங்கடேஷ் கீர்த்தனா தம்பதியின் ஒன்றரை வயது பெண் குழந்தை திடீரென மாயமான நிலையில் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
செங்கல்பட்டு அருகே ஓசியில் மதுபானம் தராத டாஸ்மாக் ஊழியர்கள் மீது ரவுடிகள் பியர் பாட்டிலால் தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருக்கழுக்குன்றம் பைபாஸ் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடைக்கு வந்த ரவுடிகள் அருள், பார்த்திபன் ஆகியோர் ஓசியில் மதுபானம் கேட்டு மிரட்டியுள்ளனர். மறுப்பு தெரிவித்த ஊழியர்கள் சரவணன், மனோகரன் மற்றும் அன்பழகன் மீது பியர் பாட்டிலால் தாக்கியதில் காயமடைந்த அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ரவுடிகளை போலீசார் தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி கோட்டக்கரை அரசு பொது மருத்துவமனையில் பணி நேரத்தில் மருத்துவர் இல்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடல் நலன் சரியில்லாத நோயாளியை உறவினர்கள் அழைத்து வந்தபோது சிகிச்சை அளிக்க அங்கு தலைமை மருத்துவர் இல்லை என்றும் செவிலியர்களே சிகிச்சை அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் அதிகம் பரவி வருகின்றன. கோயம்பேடு காவல் நிலையத்தில் மகளிர் உதவி ஆய்வாளரை கத்தியால் குத்த சென்ற போதை ஆசாமியால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை கோயம்பேடு காவல் நிலையத்தில் போதை ஆசாமி ஒருவர் குவார்டர் வாங்க காசு கேட்டு தகராறில் ஈடுபட்டதால் அங்கிருந்த மகளிர் உதவி ஆய்வாளர் அவரை தள்ளிவிட்டார். இதில் கோபமடைந்த போதை ஆசாமி பேனா கத்தியை வைத்து மகளிர் ஆய்வாளரை குத்த முயன்றார். சக காவலர்கள் போதை ஆசாமியை தடுத்து அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
இதே இடத்துலயோ இதே இடத்துலயோ
சிதம்பரம் Annamalai பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே இறந்த இரண்டு பேரின் பெயரில் பணியிடமாற்ற ஆணை விடுவிக்கப்பட்டது ஊழியர்கள் மத்தியில் பேசுபொருளானது. நிதி நெருக்கடி காரணமாக இந்த பல்கலைக்கழகத்தை தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பொறுப்பில் எடுத்தது. அதன் பின்னர் பல்கலைக்கழக ஊழியர்கள் அரசின் பல்வேறு துறைகளுக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். அந்த வகையில் ஏற்கனவே இறந்து போன தியாகராஜன் மற்றும் அருள் முருகன் ஆகியோரது பெயரில் பணியிட மாற்ற ஆணையை பல்கலைக்கழக நிர்வாகம் வெளியிட்டது பேசுபொருளானது. இதற்கு விளக்கம் அளித்த பல்கலைக்கழக நிர்வாகம் அரசிடம் பெயர் பட்டியலை அளித்த பின்னர்தான் அவர்கள் இருவரும் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளது. திருச்சியில் ஜவுளிக்கடை ஊழியரை பெண் வியாபாரிகள் தாக்கியதாக அளித்த புகார் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தீபாவளியை முன்னிட்டு சின்னக்கடை வீதியில் தரைக்கடை வியாபாரிகள் விற்பனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அவர்களை அங்கிருந்து செல்லுமாறு பெரிய கடை வியாபாரிகள் கூறியதாக தெரிகிறது. இதனால் இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்பொழுது ஜவுளிக்கடை ஊழியர் ஒருவரை தரைக்கடை பெண் வியாபாரிகள் தாக்கியது குறித்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டு வருகிறது.
கோவை அரசு மருத்துவமனையில் கஞ்சா போதை இளைஞர் ஒருவர் செவிலியரை மிரட்டும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. சில நாட்களுக்கு முன் கஞ்சா போதையில் மூன்று இளைஞர்கள் அரசு மருத்துவமனை வளாகத்தில் சுற்றித் திரிந்துள்ளனர். இதில் ஒரு இளைஞர் பணம் பறிக்கும் நோக்கில் பெண் நோயாளிகள் பிரிவில் நுழைந்து செவிலியரிடம் வாக்குவாதம் செய்து மிரட்டியுள்ளார். தகவல் அறிந்து வந்த பாதுகாவலர்கள் அந்த இளைஞர்களை அங்கிருந்து விரட்டியுள்ளனர். கத்தியுடன் நின்ற ஒருவர் மட்டும் போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டார். மிரட்டும் அதிர்ச்சி காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ராஜஸ்தானில் கார் தீப்பிடித்து எரிந்து நான்கு பேர் உயிரிழந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் பலோத்ரா பகுதியில் காரும் லாரியும் நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானதில் கார் தீப்பிடித்து எரிந்து அதில் இருந்த நான்கு பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். இதனிடையே விபத்தில் சிக்கிய காரில் தீப்பற்றி எரிந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவியது. மத்திய பிரதேச மாநிலத்தில் அசுத்தமான நீரை பருகிய நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிந்த்வாரா மாவட்டத்தில் உள்ள ரஜோலா கிராமத்தில் அந்த பகுதியில் உள்ள கிணற்று நீரை பருகியதால் மக்கள் இந்த பாதிப்புக்கு உள்ளானது தெரியவந்துள்ளது. கிணற்றில் நான்கு பறவைகள் இறந்து கிடந்த நிலையில் கவனக்குறைவுடன் செயல்பட்ட கிராம பஞ்சாயத்து மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட கிராமத்தில் மருத்துவ முகாமிற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
उनको डाइसाइक्लोमिन लगा दो पेट में।
ராணிப்பேட்டை விசி மோட்டூர் அருகே உள்ள தனியார் தோல் தொழிற்சாலையில் கழிவு நீர் தொட்டியை சுத்தம் செய்யும் பணியின் பொழுது விஷவாயு தாக்கி ராமன் என்ற தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் தொழிற்சாலையில் ராமன், குமார் ஆகிய தொழிலாளிகள் தோல் கழிவுநீர் தொட்டியில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட பொழுது திடீரென விஷவாயு தாக்கியது. இதில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் ராமன் உயிரிழந்த நிலையில் தொழிற்சாலையின் உரிமையாளர் உட்பட இரண்டு பேர் மேல் சிகிச்சைக்காக வேலூர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் இரவும் பகலும் ஓநாய்களின் வெறி ஆட்டத்திற்கு ஆளாகிய பஹ்ரேஜ் மாவட்டத்தில் ஓநாய்களை கண்டதும் சுட உத்தரவிடப்பட்டிருந்த நிலையில் நான்கு ஓநாய்களில் இரண்டு ஓநாய்களை சுட்டுக் கொன்று விட்டதாக அம்மாநில வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். லக்னோவில் இருந்து சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பஹ்ரைச் மாவட்டத்தில் உள்ள கிராமங்கள் ஓநாய் தாக்குதலுக்கு ஆளான நிலையில் ஆறு பேர் ஓநாய் தாக்கி உயிரிழந்த நிலையில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர்.
கஞ்சா போதையை போட்டுட்டு சுற்றுலா பயணிகளையும் பொதுமக்களையும் கண்மூடித்தனமா தாக்கி இருக்கு ஒரு ஹாஃப் ட்ரௌசர் கும்பல். சம்பவம் பண்ணிட்டு சவுக்கு தோப்புல தலைமறைவான லோக்கல் புள்ளிகளை போலீஸ் சுற்றி வளைச்ச கதை இது. வீடூர் அணைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இனி தங்களிடம் கேட் பாஸ் வாங்கிவிட்டுத்தான் உள்ளே நுழைய முடியும் என திமிரிய ட்ரௌசர் பாய்ஸ் இவர்கள்தான். ஒட்டுமொத்த வீடூரையும் டெண்டர் எடுத்து விட்டதைப் போல இப்படி பில்டப் கொடுப்பதற்கு காரணம் கஞ்சா போதை. ஒரு இடத்தில் நிதானமாக கூட நிற்க முடியாமல் சீன் போட்டுக் கொண்டிருந்த இந்த கும்பல் சுற்றுலா பயணிகள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் என ஒருவர் விடாமல் தங்களை எதிர்த்த அத்தனை பேர் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். என்ன நடந்தது என்கிற முழு குற்ற பின்னணியையும் அறிய செய்தியாளர் கோபிநாத் விசாரணையில் களமிறங்கியுள்ளார். வீடூர் அணை விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மிக முக்கியமான சுற்றுலா தலமாக இருந்து வருகிறது. இந்த அணையின் மேல் நின்று ஆர்ப்பரித்து கொட்டும் நீரை பார்ப்பதற்காக தினமும் பல ஊர்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் இங்கு வருவது உண்டு. அதிலும் சமீப காலமாக இந்த இடம் காதலர்களின் ஹாட்ஸ்பாட்டாகவும் மாறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சூழலில்தான் சம்பவம் நடந்தன்று பள்ளி மாணவர் ஒருவர் உடன் படிக்கும் மாணவியுடன் வீடூர் அணையை சுற்றி பார்ப்பதற்காக வந்துள்ளார். அவர்கள் இருவரும் அணைக்கு அருகில் உள்ள மரத்தடியில் அமர்ந்திருந்தபோது அந்த ஜோடியை வீடூரைச் சேர்ந்த கஞ்சா கும்பல் சுற்றி வளைத்துள்ளது. பள்ளி மாணவியை கஞ்சா போதையில் இருந்த ட்ரௌசர் பாய்ஸ் கேலி கிண்டல் செய்துள்ளனர். இதனால் கடுப்பான அந்த பள்ளி மாணவன் கஞ்சா பாய்ஸை தட்டி கேட்டுள்ளார். அப்பொழுது ஐந்து பேர் சேர்ந்து பள்ளி மாணவனை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர். ஒரு கட்டத்தில் அடி தாங்க முடியாமல் ஓடிய பள்ளி மாணவன் அணைக்கு கீழே இருந்த ஐஸ்கிரீம் கடை அருகே சென்று ஒளிந்து கொண்டுள்ளார். ஆனால் மாணவனை விடாமல் துரத்தி வந்த கஞ்சா பாய்ஸ் அவரை நடு ரோட்டில் இழுத்து போட்டு கண்ணாடி பாட்டிலால் தாக்கியுள்ளனர். அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடக் கூடாதென நினைத்த வீடூர் வியாபாரிகள் கஞ்சா கும்பலை கண்டித்துள்ளனர்.
நான் என்ன சொல்றேன், பாட்டில் கீழே போடுறேன், பாட்டில் கீழே போடு.
இருந்தா
சின்ன பையன் அடிக்கலாமாடா? ஏன்டா?
நான் என்ன எனக்கு அவன் என்ன கேள்வி கேட்டான். அவனுக்கு மூணு பேர் ஓடினானுங்களே, நீ கேட்டியா?
அடியா, கையால அடி, கையால அடி.
ஆ ஆ ஓ கையாள அப்ப நீ கேட்டா நீ கம்முனு இருப்பியா?
பாட்டில் எல்லாம் அடிக்கூடாது. ஏய், அதுக்கு தான் கையால அடிறான்றா.
ஆ தலை வீடியோ எடுக்கா தலைவா.
ஏய், கையால அடிடா, கையால அடி.
இதனால் மேலும் உக்கிரமடைந்த கஞ்சா பாய்ஸ் அங்கிருந்த வியாபாரிகளின் கடையை அடித்து உடைத்து சூறையாடியுள்ளனர். தகவல் அறிந்து ஓடி வந்த வீடூர் அணையில் பணியாற்றி வரும் ஊழியரான நாராயணன் கஞ்சா போதையில் இருந்த வாலிபர்களை கண்டித்துள்ளார். ஆனால் உள்ளூர்காரனையே எதிர்த்து கேட்கிறியா என கொந்தளித்த போதை கும்பல் அவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் நாராயணனின் பின்னந்தலையில் வெட்டியுள்ளனர்.
பன்னெண்டு மணி சார்.
அதோடு அவ்வழியாக சென்ற ஆத்திக்குப்பத்தைச் சேர்ந்த விவசாயி கிருஷ்ணமூர்த்தி, மேல்காரணையைச் சேர்ந்த எலக்ட்ரீஷியன் ஞானவேல், பனையபுரத்தைச் சேர்ந்த பூண்டு வியாபாரி வேலாயுதம் ஆகியோரையும் அந்த கஞ்சா கும்பல் வழிமறித்து பணம் கேட்டு கத்தியால் வெட்டியுள்ளனர். நடந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அதில் குற்றவாளிகள் ஐந்து பேரும் அருகில் இருந்த சவுக்கு தோப்பில் தலைமறைவாகி உள்ளதை கண்டுபிடித்துள்ளனர். உடனடியாக போதை கும்பல் அதில் இருந்து தப்பிச் செல்ல முடியாதபடி சவுக்கு தோப்பை ரவுண்ட் அப் செய்த போலீசார் கஞ்சா கும்பலை சம்பவம் நடந்த எட்டு மணி நேரத்திலேயே அதிரடியாக கைது செய்துள்ளனர். பிடிபட்டவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் வீடூரைச் சேர்ந்த ராஜேஷ், சிவனேசன், ரித்தீஷ், கெடிலம் அருகே உள்ள செம்மணந்தலைச் சேர்ந்த Vijay மற்றும் சென்னை ரெட் ஹில்ஸைச் சேர்ந்த கார்த்திக் என்பது தெரியவந்திருக்கிறது. இந்த கும்பல் இதற்கு முன்பாக வீடூருக்கு வருகை தந்த காதல் ஜோடிகளை மிரட்டி ஏதேனும் பணம் பறித்துள்ளனரா என்கிற கோணத்திலும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.